அவர் மட்டும் அந்த களிமாவை ஓதாமல் இருந்திருந்தால் உலக அழிவு நாள் வரை அந்த வயிற்றுக்குள்ளேயே அவர் இருந்திருப்பார் என்கிறார் அந்த கேட்டதினால் கேட்டதினால்தான் அந்த வார்த்தையை ஓதியதினால்தான் அவரை நாம் வெளியே கொண்டு வருவோம் என்று சொல் இங்க இன்னொரு விளக்கத்தையும் சொல்றாங்க அறிஞர்கள் அந்த கஷ்டத்துல மட்டும் யூனிசலை கேட்கல அந்த நேரம் பொதுவாக மனுஷனுடைய இயற்கை கஷ்டத்துல மட்டும் அல்லாவை பிடிச்சுக்குவான் நல்ல கட்டியமா புடிச்சுக்கிறான் ஏதாவது சிரமம் நெருக்கடினா அல்லாவை பிடிச்சி அல்லா அப்படின்னு உருகிறான் ஆனா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும் பொழுது அப்படி கொஞ்சம் கண்டு அப்படி இப்படி கண்டிருந்ததுல ஒரு விதமான அசத்தை வந்து விடுது அதற்கு பற்றி அல்லா சொல்லுகிறார் அவர் இப்பொழுதும் சரி இதற்கு முன்பும் சரி அல்லாவை தஸ்பீ செய்பவராக இருந்தார் அவர் தஸ்பீ செய்து செய்து எந்த அளவுக்கு அறிமுகமாகிவிட்டது என்றால் இவருடைய குரலு மலக்குமால்களுக்கு எல்லாம் பிரபலம் ஆயிடுச்சு மழக்குமார்களுக்கு ரொம்ப அறிமுகமானதாகிட்டார் நெருக்கடியில் இவர் சொன்ன இந்த வார்த்தையை கேட்ட மலக்குகள் அல்லா சொன்னாங்களா யாழ்லா எங்கேயோ கேட்ட குரலாக இருக்குது திரும்ப திரும்ப அலை வருதே நம்ம நமக்கு பரிச்சயமான குரலாக தெரிகிறதே என்னவென்று கேள் யாழ்லா அவருக்கு என்ன கஷ்டமோ என்ன சிரமமோ தெரியவில்லை உன்னை அழைத்து கொண்டே இருக்கிறார் அறிமுகமான குரலாக தெரிகிறது பதில் சொல்ல அல்லஹ் என்று மலக்குகள் சொல்ல அல்லாஹ் பதில் கொடுத்தான் பதில் கொடுத்ததன் தான் வயிற்றிலிருந்து வெளியே வந்தார்கள் முன்னாடியே கேட்டு அல்லாவை தஸ்பீ செய்து செய்து அவரின் குரல் மலக்குமார்களுக்கு அறிமுகமாகும் அளவிற்கு அல்லாவை அழைத்திருக்கிறார் அப்படின்னா என்ன புரியுது தெரியுமா நம்ம ஒரு குறுகிய நேரத்தில் மட்டும் அல்லாட்ட கேட்கக்கூடாது எப்போதுமே கேட்கணும் எல்லா நேரமும் கேட்கணும் அடுத்து ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க நமக்கு தெரியும் மூசா அலி இஸ்லாமுக்கு ஆப்போசிட்டாக வேலை அலி இஸ்லாமை துரத்தி கொண்டு போனான் பெரிய கூட்டத்தோடு வர்றான் படை பட்டாளத்தோடு எதிரிலே பிரம்மாண்டமான நதி ஓடுகிறது நைல் நதி மூசா அலி இஸ்லாம் பார்த்து அல்லா சொன்னா உங்க கைத்தறியை கொண்டு அடியுங்கன்னா அடிச்சாங்க மூசா அலி இஸ்லாம் நதியில் அல்லா பாதையை அமைத்து கொடுத்தாங்க பதினோரு பாதையா பிரிஞ்சுது அந்த பாதை வழியாக அப்படியே அவர்கள் நதிக்குள்ளே இறங்கி கடந்தார்கள் தூரத்துலேருந்து பார்த்த பிரோனுக்கு என்னடா இது ஆச்சரியமா இருக்குது பிரோன் சொன்னால் இது மூசாவுடைய வேலை தான் இது அவர் செய்யக்கூடிய ஏதோ ஒரு சூனியத்தினுடைய வெளிப்பாடு தான் சொன்னான் இருந்தாலும் பரவாயில்ல எல்லாருக்கும் பெயிற மலை நமக்கும் தான் சொல்லி உள்ள உணஞ்சிடலாம்னு சொல்லி அதற்கு மூசா அலி இஸ்லாம் அந்த ஆற்றை பாதி கடந்ததற்கு பிறகு இப்போ தான் உள்ள மாப்பிள்ள என்ற சாவரான் உள்ள போயாச்சு அவங்க அங்கே கடற்க அந்த கடலை கடந்து ஆற்றை கடந்து அந்த கடலுக்கு போன பிறகு அல்லா போட்டு கொடுத்த பாதையை அடைத்து விட்டான் ஏன்னா போட்டு கொடுத்தவன் அவன் இல்ல அவன் தானே பாதையை உருவாக்குனா இவன் நினைச்சா மூசா செஞ்ச வேலைன்னு சொல்லி ஆனா அது மூசா செஞ்ச வேலை இல்லை அல்லாஹ் செஞ்ச வேலை பாதை அடைத்து விட்டான் அடைத்த பொழுது புரிந்து விட்டது ஆஹா விவகாரமா வந்து மாட்டிக்கிட்டோமே யாரெல்லாம் என்னை மன்னிச்சது மூசாவின் ஹாரூனின் ரப்பே உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்னை காப்பாற்று என்றான் இந்த குரலை கேட்டவன மலக்குகள் சொன்னாங்களா இதுவரையும் கேட்காத குரலா தெரியல இது வாழ்க்கையில சத்தம் போட்டு பேசுனதே இல்லையே முத முதல்ல ஒரு குரல் கேட்கறது இறைவா கேட்காத குரல் யார் குரல் அல்லாஹ் சொன்னா இது கிரோன் இது வரை என்னையே நான் தான் ரப்புன்னு சொன்னாலும் அந்த பைய குரலு தான் பதில்லாம் குடுக்காது நீ ஏன்னா இதுவரையும் கேட்காம மூத்த பார்த்த உடனே சங்கடத்தை பார்த்த உடனே கழுத்துக்கு நேரம் கத்தி வந்த உடனே கத்துறான் அவன் கூப்பிடாத அல்லாஹ அவனுக்கு பதில் கொடுக்காத என்று மலக்குகள் சொல்வார்கள் இந்த வரலாற்று என்பது நேரத்தில் நேரத்தை மட்டும் அல்லாஹிடத்தை கேட்கக்கூடாது எல்லா நேரத்திலும் கேட்கவும்